ஶுபா⁴ம் ஹிரண்யப்ராகாராம் ஸமுத்ரதனயாம் ஜயாம் நமாமி மங்களாம் தேவீம் விஷ்ணுவக்ஷஸ்தல ஸ்திதா.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 98வது திருநாமம் விஷ்ணு வக்ஷஸ்தலஸ்திதா என்பது. விஷ்ணு வக்ஷஸ்தலஸ்திதா. அடியனுடைய பிராச்சாரியன் ஆசுகவி வில்லூர் சுவாமி அவர் 1964ஆம் வருஷம் காஞ்சிபுரம் பிரம்மோற்சவத்துக்கு எழுந்தருளினார். அந்த பிரம்மோற்சவத்தின் போது காஞ்சியிலே வக்கீல் டி ராமசுவாமி ஐயங்கார் சுவாமி என்ற பெரியவர், அவர் சென்னையில ஹைகோர்ட்ல, மெட்ராஸ் ஹைகோர்ட்ல பெரிய வக்கீல், ரொம்பவே பிரசித்தமானவர், பிரபலமானவர். உங்களில் பல பேருக்கு கூட தெரிந்திருக்கலாம். அப்படி டி ராமசுவாமி ஐயங்கார் என்று போற்றப்படக்கூடிய அந்த வக்கீல் அவர் என்ன பண்ணாரா, வில்லூர் சுவாமி தங்குவதற்கெல்லாம் ஏற்பாடு செய்து அவருடைய உபன்யாசங்களும் அங்கே நடக்கும்படியாக எல்லா ஏற்பாடும் பண்ணியிருந்தார். வில்லூர் சுவாமி தினந்தோறும் பெருமாளுடைய உற்சவமும் சேவிப்பார், உபன்யாசமும் பண்ணுவார். அந்த டி ராமசுவாமி ஐயங்கார்னு சொல்லக்கூடிய அந்த வக்கீல் நண்பர் இருக்கார், அந்த வழக்குரைஞர், அவரும் ரொம்ப ரசிகர். அவரும் வரதராஜ பெருமாள்கிட்ட விசேஷ ஈடுபாடு கொண்டவர். ஆழ்வார் பாசுரங்கள்லையும் அவருக்கு ரொம்ப பக்தி. இந்த நிலையில காஞ்சி பிரம்மோற்சவத்தின் 5ஆம் திருநாள் அன்று காலை பார்த்தா காஞ்சி வரதராஜ பெருமாள் மோகினி அலங்காரம்னு சொல்லுவோம். அதாவது பெருமாள் நாச்சியார் திருக்கோலம் என்று தாயார் திருக்கோலம் சாத்திக் கொள்வார். அதை மோகினி அலங்கார சேவைன்னு சொல்லுவதுண்டு, அல்லது நாச்சியார் திருக்கோலம்னு சொல்லுவதுண்டு. அப்படி வரதராஜ பெருமாள் நாச்சியார் திருக்கோலத்தில் வருகிறார். அந்த பெருமாளை அடியனின் பிராச்சாரியன் வில்லூர் சுவாமியும் கைகூப்பி சேவிக்கிறார். டி ராமசுவாமி ஐயங்கார் வக்கீல் அவர்களும் சேவிக்கிறார். அப்ப சேவிச்சுட்டு அந்த வக்கீல் சுவாமி அடியனுடைய பிராச்சாரியன்ட்ட கேட்டாராம், இது என்ன பெருமாள் பெண் வேஷம், ஸ்திரீ வேஷத்துல தானே வந்திருக்கார், அதாவது நாச்சியார் திருக்கோலத்துல, ஆனா திருமார்பல மட்டும் லக்ஷ்மி உட்காண்டிருக்காளே, இது எப்படி பொருந்தும்னு கேட்டாராம். கேள்வி சரிதானே? அவரே பெண் வேஷம் போட்டுருக்கார். ஏன்னா முன்னாடி வாமன அவதாரத்திலேயே ஒரு ஐரணி பார்த்தோம் போன திருநாம விளக்கத்துல. இவர் பிரம்மச்சாரியா வரார், ஆனா திருமார்பில் லக்ஷ்மி உட்காண்டிருந்தா, அப்புறம் மாந்தோலை போட்டு மறைச்சார், மகாபலிக்கும் தாயாருக்கும் நடுவுல ஸ்கிரீன் போடுற மாதிரி போட்டார். சரி, அது முடிஞ்சு போச்சு.
இப்போ காஞ்சியில மோகினி அலங்கார சேவை, இவரே பெண் வேஷம், அப்புறம் அவரே பெண்ணா இருந்துட்டு ஒய்ஃப் திருமார்பில் இருக்கான்னு சொல்லிட்டா அப்போ அப்புறம் வேஷமே சரியாகாதே. ஏன்னா எங்க காலேஜில் ராஜராஜ சோழன் டிராமான்னு ஒரு டிராமா போட்டா, என் ஃப்ரெண்டு தான் ராஜராஜ சோழனா நடிச்சான். நேராக ஸ்டேஜுக்கு வந்தான், ராஜராஜ சோழன் பராக் பராக் எல்லாம் சொன்னான். நேராக வந்தான், வந்து நின்றுட்டு கையில ரிஸ்ட் வாட்சை பார்த்தான். ஏய் மணி 7:30 ஆச்சு, எங்கடா மைக்காப்பாளம்னா. டிராமா அத்தோட ஃப்ளாப்பு. ராஜராஜ சோழன்னு வேஷம் போட்டுட்டு ரிஸ்ட் வாட்சை பார்த்து 7:30 மணின்னு சொன்னா எப்படி? ராஜராஜ சோழன் என்ன ரிஸ்ட் வாட்சா கட்டியிருப்பான்? அது போல நாச்சியார் திருக்கோலம்னு சொல்லிட்டு திருமார்பிலேயே ஒய்ஃபோட வந்தா எப்படி? இது கொஞ்சம் புரியலையே. அதாவது இது கிரிட்டிசைஸ் பண்ணி கேட்கல, அவர் வக்கீல் சுவாமியும் பெரிய பக்தர், அவர் ரொம்ப அனுபவிக்கக்கூடியவர், மகான்கள்கிட்ட கேட்டா அவருக்கும் ஆன்சர் கிடைக்குங்கிறதுனால கேட்டார், இது இப்படி இருக்கேன்னு. உடனே வில்லூர் சுவாமி ஒரு ஸ்லோகம் பண்ணாராம். ஏன்னா அவர் யாரு? ஆசுகவி. அதாவது நினைச்ச மாத்திரத்துல அப்படியே கிடு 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 கிடுன்னு அவ திருவாயிலேருந்து ஸ்லோகங்கள் வந்துட்டே இருக்கும். அதெல்லாம் பகவானுடைய அனுகிரகம். இவர் கேள்வி கேட்டார், வில்லூர் சுவாமி வாயிலேருந்து உடனே ஒரு ஸ்லோகம் வந்துதான். என்ன ஸ்லோகம்னா, ஸ்திரீவேஷம் சமுபாகதே பகவதி ஸ்ரீதேவ ராஜே கதம் லக்ஷ்மி தஸ்ய புஜாந்தரே ஸ்திதமதி ஸ்மேரானனா பாசதே அஸ்திரீ சன்னயம் ஆததானகி வதம் தேவத்விஷாம் பாபினாம் சஸ்திரீ சன் அதுனா ததோபி மகதீம் குர்யாத்தி ரக்ஷாமிதி. இதுக்கு வில்லூர் சுவாமி புது விளக்கம் கொடுத்தாராம். அதுவா பெருமாளுடைய நாச்சியார் திருக்கோலத்திலையும் தாயார் ஏன் திருமார்புல உட்காந்துருக்கா? அது என்னைக்கும் தாயார் பிரிய மாட்டா. இது வந்து நம்ம பிலாசபிக்கலா சொல்லிடலாம். ஆனா ஒரு கவியின் கண்ணோட்டம்ங்கிறது பாருங்க எப்போதுமே வித்தியாசமா இருக்கும். வில்லூர் சுவாமி சொன்னாராம், அதுவா பெருமாள் என்ன பண்றார், நாம தப்பு பண்ணோம்னா கையில அஸ்திரங்களை எடுத்துன்னு வந்து தண்டிப்பேங்கிறார். லோகத்துல யார் தப்பு பண்ணாலும் பெருமாள் அவர்களை தண்டிக்கக்கூடியவர். அதுக்காக பெருமாளை கருணை இல்லாதவர்னு சொல்லக்கூடாது. ரெண்டு விஷயம், நாம ஒழுங்கா இருந்தா அவர் 1க்கு 10 மடங்கு அனுகிரகம் பண்றவர். ரெண்டு, அவர் தண்டனை கொடுத்தாலும் கூட நாம திருந்தணுங்கிறதுக்காகத்தான் கொடுக்கிறாரே ஒழிய spare the rod and spoil the சைல்டும்பா. அவர் தண்டனையே கொடுக்காம விட்டுட்டார்னா நாம மனம் போனபடி இன்னும் பல பல தப்புகள்லாம் செஞ்சுட்டு அது வேற மாதிரி போயிடும்னு வச்சுக்கோங்க. அதனால பெருமாள் செய்வது எல்லாமே ஒரு விதமான அனுகிரகம்னு தான் நாம எடுத்துக்கணும். இருந்தாலும் என்ன பண்றார், தப்பு பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சா அஸ்திரத்தை எடுத்துன்னு கையில வந்துடுறாரு இல்லையா? அதனால பெருமாளுக்கு அஸ்திரின்னு பேராம். அஸ்திரி அப்படின்னா கையில அஸ்திரத்தை வச்சு தண்டிப்பவர், ஆயுதத்தை வைத்து கொண்டு தண்டிப்பவர், அஸ்திரின்னு பெருமாளுக்கு பேர். அஸ்திரத்தை ஏந்தி தண்டிப்பவர். அதனால தாயார் என்ன பண்ணாலாம், நம்ம ஆத்துக்காரர் இப்படியே அஸ்திரியாவே இருந்துட்டு இருந்தா, கையில அஸ்திரத்தை வச்சு தண்டிப்பேன்னே சொல்லிட்டு இருந்தா, நம்ம குழந்தைகளான ஜீவாத்மாக்கள்லாம் இவர் கிட்டக்கவே வரமாட்டாளே, எல்லாரும் பயந்துருவாளே, ஐயோ அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கார், இப்படிப்பட்ட தந்தையா அப்படின்னு பயப்படுவா. கொஞ்சமாவது அட்லீஸ்ட் வருஷத்துல ஒரு நாளாவது இவர் கொஞ்சம் கருணை காட்டினா நல்லா இருக்கும். இல்லப்பா வாடா குழந்தை கொஞ்சம் திருந்து கண்ணே மணியே அப்படி ஏதாவது குழந்தைகள்கிட்ட சொன்னா பரவாயில்ல. எப்ப பார்த்தாலும் கையில அஸ்திரத்தை வச்சுட்டு அஸ்திரியாவே இருந்து தண்டிப்பேன்னா என்ன பண்றது, ஒரு நாளாவது கொஞ்சம் மாத்திக்க கூடாதோ அப்படின்னு தாயார் யோசிச்சுட்டு இருந்தாளாம். அதனால பெருமாள் என்ன பண்றாராம், அஸ்திரம் ஏந்தி அஸ்திரியா இருந்தா தானே உனக்கு பிடிக்கல, நான் ஸ்திரீயா வந்துடுறேனேன்ட்டாராம். ஏன்னா அஸ்திரீக்கு ஆப்போசிட் என்ன? ஸ்திரீ. ஏன்னா சான்ஸ்கிரிட்லயும் சரி ஆங்கிலத்திலையும் சரி தமிழ்லையும் சரி ஒரு ஆவை முன்னாடி சேர்த்தா ஆப்போசிட் ஆயிடும். தர்மம் ஆப்போசிட் என்ன? அதர்மம். செப்டிக் ஏ செப்டிக்னு போடுறோம் ஆங்கிலத்திலையும். அது போல அஸ்திரியா இருந்தா உனக்கு பிடிக்கல ஆயுதம் ஏந்துறேன்னு, நான் ஸ்திரீயா மாறிடுறேன்ட்டார். அதே சமயம் ஸ்திரீனா என்ன அர்த்தம்? பெண்ணுன்னு அர்த்தம். அதனால பெருமாள் பார்த்தாராம், ஒரு நாள் என்ன இந்த அஸ்திரம் எல்லாம் இல்லாம தானே வரணும், அஸ்திரியா இல்லாம தானே வரணும், நான் ஸ்திரீயா வந்துடுறேன்னு பெண் வேஷத்துல வந்தாராம். உடனே தாயாருக்கு குதூகலமா, அப்பா இன்னைக்காவது இவர் ஆயுதத்தெல்லாம் தூக்கி போட்டார், அஸ்திரியா வராம ஸ்திரீயா வந்திருக்கார், இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், இதுதான் சாக்கு, அவர் கையில ஆயுதம் இல்ல, நம்ம குழந்தைகள் எல்லாம் அப்படியே கூட்டுன்னு வந்து பெருமாள் திருவடியில சேர்த்து ரெக்கமெண்டேஷன் புருஷகாரம் பண்ணி பெருமாளுடைய அனுகிரகத்தை பெற்று தரணும்னு முடிவு பண்ணாலாம். அதனால அஸ்திரீ சன்னயம் ஆததானகி வதம் தேவத்விஷாம் பாபினாம் சஸ்திரீ சன் அதுனா ததோபி மகதீம் குறியாதி ரக்ஷாமிதி. அதனால இதை ஒரு காரணமா வச்சுட்டு இப்ப நீங்க ஸ்திரீயா வந்துட்டேள், இப்ப உங்க திருமார்புல உட்காந்து ஜீவாத்மாக்களை ரட்சிக்கிறேன்னு சொல்லி வந்துடுறாளாம் தாயார். அப்போ தாயாருடைய திருவுள்ளம் என்னன்னா, எந்த நிலையிலும் அவர் திருமார்பை விட்டு விலக மாட்டார். ஏன்னா தனக்கு பிடிச்சிருக்கு உட்காரணுங்கிறது கூட நோக்கம் இல்லை. இப்ப இந்த ஸ்லோகத்துல ஹைலைட்டே என்னன்னா, தனக்காக கூட தாயார் உட்காரல, நமக்காக அங்க உட்கார்றா. ஏன்னா ஒருவேளை ஒரு ஜீவாத்மா பெருமாள் ரட்சிப்பார்னு நம்பி அவன் முன்னாடி போய் நிக்கிறான். ஆனா பெருமாள் பார்த்துட்டு ஓ இவனா நீ கெட் அவுட்டுன்னு சொல்லிட்டாருன்னா அப்புறம் அவன் வந்ததே ஒரு நாள் திருந்தி வந்தான், அப்புறம் அவனையே இவர் அனுப்பி வச்சுட்டா அப்புறம் யாரு தான் பெருமாள்கிட்ட வருவா? அதனால தாயார் என்ன பண்றாளாம், இந்த திருமார்பை விட்டு நாம் ஒரு நொடி கூட விலகாமல் இங்கேயே இருந்தால்தான் யார் எப்ப வந்தாலும் நாம பெருமாள்கிட்ட பேசி அவளை சேர்த்து வைக்க முடியும். அதனால பெருமாள் அஸ்திரியா வந்தாலும் அவரை கூல் பண்றேன்னு திருமார்புல இருக்கா, ஸ்திரீயா வந்தாலும் அவர் கூலா இருக்காரேங்கிற சந்தோஷத்துல திருமார்புல இருக்கா. அப்ப எப்போதுமே திருமார்பில் இருப்பதால் விஷ்ணு வக்ஷஸ்தலஸ்திதா. விஷ்ணு என்றால் பெருமாள், வக்ஷஸ்தலம்னா திருமார்பு, ஸ்திதான்னா நிலை பெற்றவள். விஷ்ணு வக்ஷஸ்தலஸ்திதானா பெருமாளுடைய திருமார்பில் நிலை பெற்றவள். நிலை பெற்றவள்னா நிலைத்து எப்போதும் இருப்பவள். 98வது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். பஷ்யதாம் சர்வதேவானாம் கத்வா வக்ஷஸ்தலம் ஹரேஹே ஸ்திதா தத்ர ரமா நித்யம் விஷ்ணு வக்ஷஸ்தலஸ்திதா. அதாவது பெருமாள் திருமார்புல எல்லா தேவர்களும் பார்த்து கொண்டிருக்கும் போது திருப்பார்கடல்லேருந்து தோன்றி ஏறி ஜம்முன்னு உட்காந்தா பாருங்க, அந்த உட்கார்ந்த திருமார்பு எதுவோ அதை விட்டு அவள் என்றுமே நீங்க மாட்டாள், பிரிய மாட்டாள். எப்போதும் பெருமாள் திருமார்பில் நிலை கொண்டவள் விஷ்ணு வக்ஷஸ்தலஸ்திதா. 98வது திருநாமம்.
நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து வரதராஜ பெருமாளின் நாச்சியார் திருக்கோலத்தையும் அந்த நாச்சியார் திருக்கோலத்தில் கூட திருமார்பை விட்டு பிரியாத பெருந்தேவி தாயாரையும் தியானித்துக் கொண்டு விஷ்ணு வக்ஷஸ்தலஸ்திதாயை நமஹா, விஷ்ணு வக்ஷஸ்தலஸ்திதாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் தாயார் நமக்கும் நம்முடைய குடும்பத்தில் எந்த பிரிவு என்பதும் ஏற்படாமல் நல்ல ஒற்றுமை, நம்முடைய குடும்பம், நண்பர்கள், சுற்றத்தார் மத்தியில் நல்ல ஒற்றுமை நிலவும்படி அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.